ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஹைப் பாயிண்ட்ஸ் இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, ஸோ அதே மாதிரி வீடியோஸும் உள்ளே வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம என்ன பேச போகிறோன்னா, அவங்க விஜய் நந்தினி தாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா டவுனாக இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கலாக போயிட்டு போயிட்டு அழறாங்க. ஸோ வந்து என்னதான் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் லேடி அப்படின்னு சொன்னாலுமே அவங்களோடது என்ன சொல்கிறது, அந்த ஸ்டோரியெல்லாம் ஓகே, அவங்களுக்கான அந்த பெயின்ஃபுல் வந்து ஆடியன்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க கோட்டிங் பண்ணுறாங்கன்றது. பட் ஆனால் கேமில் ஏதோ ஒன்று பண்ணணும்ல. ஆனால் ஒன்றும் போயிட்டு அழுதுகிட்டே இருக்காங்கன்னா அது அவங்க கண்டென்ட்டுக்காக அழறாங்களா, இல்லை நிஜமாவே அவங்களுக்கான ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இன்னி இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்லலாம் பார்த்தீங்கன்னா இது எபிசோட்லேயுமே 1 2 வந்திருக்கு. இன்னும் ஒரு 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 வாட்டிக்கு எக்ஸ்ட்ராவும் இன்னும் அவங்க அழும்போது போய் கனி அக்கா தான் சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் யாரையுமே உள்ளே சேர்க்கல, நேற்று எல்லாருமே யாருமே உள்ளே வரக்கூடாது, எவனும் உள்ளே வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க அங்கே போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது. ஸோ வந்து கனி அக்கா மட்டும் தான் சமாதானப்படுத்துறாங்கன்னா, சுற்றி இருக்க ஹவுஸ்மேட்ஸ்லாம் ஒரு ஸ்டேஜில் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எப்படி டெய்லி இதே மாதிரி எப்படி எவ்வளோ நாளைக்கு சமாதானப்படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க சுற்றி இருக்க ஹவுஸ்மேட்ஸ்லாம். அப்போ வந்து கனி அக்கா அது எனக்கும் தெரில, தெரியுது கஷ்டம் தானே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க எதுக்கு அழுறாங்க? அன்றைக்குமே எல்லாரும் உட்காந்து லிவிங் ரூமில் அந்த டாஸ்க், அந்த பொங்குதே பொங்குதே டாஸ்க் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்பவுமே அழுதாங்க. ஏன் எதுக்குன்னே காரணம் புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தெளிவாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனி அக்கா கூட மட்டும்தான் நான் வந்து ட்ரஸ்ட்டாக இருப்பேன், அவங்க கூட மட்டும்தான் பேசுவேன் அப்படிங்கிறாங்க. வேறு யாராவது இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ட்ரிகர் பண்ணுறதோ மேனிப்புலேட் பண்ணுறதோ இல்லைனா கார்னர் பண்ணுறது டார்கெட் பண்ணுறதா விஷயம்னா, இவங்க ஜஸ்ட் லைக் that யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அதுக்காக போயிட்டு எனக்கு இந்த வைப்பே செட் ஆகலை, எனக்கு இந்த வீட்டிலே இருக்க பிடிக்கல அப்படி இப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் வந்திருக்கவே வேணாம். அப்போ கன்ஃபெஷன் ரூம்லேயும் போய் அப்படி தான் அழுதாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஏதோ சமாதானப்படுத்தி அமுச்சு வச்சாரு. திருப்பியுமே அதை தான் பண்ணாங்க. திருப்பி எபிசோடில் வந்துச்சு இன்னொரு மாதிரி கிட்டத்தட்ட 3 வாட்டி அவங்க அதே மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ லைவ்லேயும் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு அழணும் போல இருக்கு, நான் பாத்ரூமில் போய் அழுதுட்டு வரேன்னு யார் என்ன சொன்னாலும் காரணமே சொல்லாமல் பண்ணிகிட்டே இருக்கிறது அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அதே சமயத்தில் அவங்கள அந்த வீட்டில் வச்சுட்டு அவங்கள சமாதானப்படுத்துறது ஒரு வேலையை கனியாக்கா காச்சுன்னா, ஏற்கனவே கிச்சன் வேலையை அவங்க சமாளிக்க முடியாமல் தான் வந்து டாஸ்க்கு கூட சரியாக செய்யல, கோட்டை விடுறாங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லும்போது, ஸோ அவங்க அங்கே இருக்கிறது சரியா இல்லைன்னு எனக்கும் தோணுது. ஸோ உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். ஸோ அவங்க வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா விஜய் நந்தினின்னு அவங்க வந்து அவங்க அழறத பார்த்தா கண்டென்ட்டுக்காக அழற மாதிரியும் தெரியல, ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப டீப்பாக இன்டென்ஸாக ஏதோ ஹர்ட் ஆகி தான் அழற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த என்வரான்மெண்ட்டே செட் ஆகலை போல இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளியில் போகிறது தான் அவங்களுக்கு நல்லது, ஆடியன்ஸ்க்கும் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படிங்கிற மாதிரி தோணுது கைஸ். Thank you.